Welcome back to vfoodparadiseandall. இன்றைக்கி நாம் muttonchops எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோவை ரொம்ப நாள் போடுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இப்போ தான் டைம் கிடச்சிது. இதுக்கு cooking இன்க்ரீடியன்ட்ஸ் அதிகம், மீட்டை தவிர்த்து இன்னும் சில இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு ஒன் பை ஒன் பார்த்துடலாம். Half KG fresh lamb chops வாங்கியிருக்கோம். mutton தாங்க இது. வந்து நல்லா வாங்கி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி காலையிலே போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம விழுதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். 4 வெங்காயம், 3 தக்காளி, 2 பெரிய சைஸ் பூண்டு, 20 கிராம்ஸ் இஞ்சி, இது எல்லாத்தையுமே எடுத்து சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் வந்து 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் காஞ்சதுமே வந்து மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரும். கலர் மாறிடாதபடி பார்த்துக்கோங்க, தீயக்கூடாது. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நாம் நெக்ஸ்ட்டு சாப் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு இது ரெண்டையுமே வந்து ஒன் பை ஒன் போட்டுடலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. Because வந்து இது எல்லாமே வந்து எண்ணெயில் தான் வந்து பொரிய போகுது. So 2 to 3 tablespoon of oil use பண்ணிக்கோங்க. இது வந்து ட்ரெடிஷ்னலாக செய்யறது கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஸோ நல்லா பொறுமையாக இருந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. Because இது வந்து ரொம்ப தெம்பான ஒரு விஷயம், உடம்புக்கு ரொம்ப சத்து தர ஒரு விஷயம். உடம்புக்கு முடியலை, எலும்பு வந்து சத்து வரல, அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பிட்லாம். இப்போது இதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நாம் நெக்ஸ்ட்டு ஒரு இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ண போகிறோம். புளி தான் போட்டுக்க போகிறோம். புளியில் வந்து ஒரு சின்ன ரவுண்டாக உருட்டி போட்டுக்கோங்க. ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் இருந்தால் போதும், இல்லைனா ரொம்ப புளிப்பு டேஸ்ட் வந்துடும். 8 ஹவர்ஸ்க்காவது கெடாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம புளி ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அதையும் நல்லா வந்து போட்டு எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இது வதங்கின பிறகு உடனே வந்து வெங்காயத்தையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயமே போட்டுக்கோங்க. இப்போ நாம் இதை அரைக்க போகிறோம், அதனால் வந்து ஆனியனும் டொமேட்டோவும் பெருசு பெருசாக இருக்குன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி நீல வாக்கிலே கட் பண்ணால் போதும். இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து இதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். ஒன்று சேர வதக்கிடுங்க. இப்போ இதுலேயே வந்து இதை கொஞ்சம் பரட்டி விட்டுட்டு இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அரைக்கிற விழுதுக்கு தேவையான அளவு உப்பு, நாங்கள் வந்து கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு சால்ட்டு தான் அளவு வரும்னா நீங்கள் சால்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் போட்டு இதில் நல்லா போட்டு பெரட்டி எடுத்துருங்க. இது ஹாஃப் குக் ஆனாலே போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபுல் ஃப்ளேம்லேயும் வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்காதீங்க, அடி பிடிச்சிருச்சுன்னா டேஸ்ட்டே மாறி போயிடும். ஸோ கொஞ்சம் அரை வேக்காடு இருக்கும்போதே இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுருங்க. Because நம்ம இதை அரைக்க போகிறோம். சூடாக மிக்சியில் போட்டு அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் ஆறின பிறகு அதை மிக்சிக்கு மாற்றி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. அது எப்படி அரைக்கணுன்றதை இப்போ காட்டிடுறோம். இது வந்து ஹாஃப் கிரவுண்டட் பேஸ்ட் தான். Because வந்து ஃபுல்லாக நம்ம இதை அரைக்க போகிறது கிடையாது. சட்னி மாதிரி அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம அப்படியே வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வதக்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையோ அதுக்கு போயிடலாம். இதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் ஆனியன் எடுத்துக்கோங்க.
அடுத்து வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஒரு ஏலக்காய், கல்பாசி சொல்லுவாங்க, கடல் பாசின்னு, அதுவும் எடுத்துக்கோங்க. இதை போட்டு ஒரு கடாயில், அதே சேம் கடாய் தாங்க நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதே கடாய் தான். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் அந்த பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டுக்கோங்க. மசாலா ஐட்டம் அத்தனையுமே போட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சு வரும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப தீய விட்டுறாதீங்க, கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டே மாறி போயிடும். இதெல்லாம் ஜஸ்ட் ஆயிலில் ஃப்ரை ஆனால் போதும். இதில் நம்ம நல்லா ஃபைன் சாப் பண்ண ஆனியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாட்டே பண்ணிவிடுங்க. இது வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இது ஃபுல் cooking தாங்க, இது வந்து ஃபுல் குக்குடு. அதனால் வந்து இது நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் ஒயிட் கலரில் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற டைமில் நாம் இதில் அந்த mutton மீட், அந்த லேம்ப் சாப்ஸ் வாங்கினோம் இல்லைங்களா, அந்த சாப்ஸ் மீட்டை இதில் அப்படியே எடுத்து போட்டுடலாம். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அது மாதிரி வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இதை வந்து அப்படியே வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நாம் வந்து பெரட்டி எடுக்க போகிறோம். Because mutton வேகவே வேகாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து இளம் ஆட்டுக்கறி அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கணும். அப்போ தான் சீக்கிரம் கொஞ்சம் வெந்துடும், நமக்கும் வந்து cooking டைம் எக்ஸ்ட்ரா எடுக்காது. இந்த மட்டனை நல்லா ஆயிலில் பெரட்டி விட்டுருங்க. அந்த வெங்காயம், ஆயில் இதெல்லாம் நல்லா வந்து பெரட்டின பிறகு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். அதுவும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆயிரும். மட்டனோட பிங்க் கலர் சேஞ்ச் ஆகி டோட்டலாக இது ஒயிட்டாக மாறிடும். இப்போ வந்து இது ஆஃப் குக்குடாக இருக்குது. நம்ம அடுத்த இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். இது எங்கள் வீட்டில் நாங்கள் ரெடி பண்ண மிளகாத்தூள், இது நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். இது ஒரு 1 டீஸ்பூன் நாங்கள் ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஹாஃப் கேஜி மட்டனுக்கு நாங்கள் 1 டீஸ்பூன் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து red chilli powder, plain powder use பண்ண போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு பெரட்டின பிறகு இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த விழுதோடு சேர்ந்து தான் இதுக்கு மேலே இது குக் ஆக போகுது. அப்போ தான் அந்த சாப்ஸில் வந்து ஃபுல்லாக இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஊறி இருக்கும். ஸோ இதை போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. கேர்ஃபுல்லாக ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இது கண்டிப்பாக அடி பிடிக்கும், அடி பிடிக்கக்கூடாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணுங்கள். அது வந்து கொஞ்சம் குக் பண்ண கஷ்டமாக தான் இருக்கும். Because mutton chops கொஞ்சம் நீட்டாக பெருசாக இருக்கும். ஸோ குக் பண்ணுறப்போ கொஞ்சம் பொறுமையாக வந்து அதை பெரட்டி போட்டு அதில் ஈவனாக எல்லா இடத்துலையுமே அந்த மசாலா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு பொறுமையாக குக் பண்ணி விடுங்க. ஒன்று சேர்ந்து வரப்போ நாம் இதில் வந்து மேற்கொண்டு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு கப்பு 250 ml நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணால் போதும். இதில் வந்து நாங்கள் வந்து இது மூழ்கிற அளவு ஊற்றிருக்கோம். ஸோ நீங்களும் அதே மாதிரி அந்த mutton மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அப்போ இல்லைன்னா வேகாது. அதனால் கொஞ்சம் தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. Because நம்ம குக் பண்ணுறப்போ அது தண்ணி எப்படியும் வந்து ட்ரை ஆகிடும். ஸோ நம்ம அந்த வந்து மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க தண்ணியை.
ஊற்றி ஃபுல்லாக வந்து பெரட்டி விட்டுருங்க, அடி பிடிக்கக்கூடாது. இப்போ நாம் இதை மறுபடியும் வந்து க்ளோஸ் பண்ணி தான் வந்து குக் பண்ண போகிறோம். இது வந்து மூடி போட்டு வேக வைக்கணுங்க. mutton வந்து நம்ம இதுக்கு முன்னாடி விசில் வைக்கல. ஸோ இதை மூடி போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாம் அந்த மசாலாவில் உப்பு கொஞ்சம் போட்டிருப்போம். ஸோ உப்பும் வந்து செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை கவர் பண்ணுறேன். இதே மாதிரி 2 to 3 minutes விட்டுட்டு விட்டுட்டு நாம் வந்து மூடி போட்டு ஓப்பன் பண்ணி அதை வந்து பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். ஸ்டவ் வந்து இந்த டைமில் நாங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். நீங்களும் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து அந்த mutton நல்லா வேகும், அந்த மசாலா ஃபுல்லாக இறங்கி இருக்கும். அப்போ தான் நாம் வந்து சாப் சாப்பிடும் போது நல்லா ஊறி இருக்கும். அது ஜூஸி ஃப்ளேவரில் நல்லா இருக்கும். ஸோ நாம் இதை வந்து கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் விட்டு விட்டு நம்ம வந்து மறுபடியும் மூடி போட்டு தான் இதை வேக வைக்க போகிறோம். நல்லா இதை மாதிரி பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து mutton நல்லா ஈவனாக வேகும். ஃபுல் குக்கான பிறகு இது ட்ரையாக வேணும்னாலும் நீங்கள் ட்ரையாக எடுத்துக்கலாம். நாங்கள் குழம்பு மாதிரி தான் இந்த வாட்டி எடுத்திருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ட்ரையாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நாம் செகண்ட் டைம் மறுபடியும் இதை மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 நிமிஷம் கழிச்சு தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம். எண்ணெய் எப்படி தனியாக பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அந்த கிரேவி வந்து நல்லா ரெடி ஆகிட்டு வருதுன்னு அர்த்தம். mutton வந்து வெந்திருக்கான்றதை கையில் எடுத்து பார்த்து கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். உங்கள் கை வந்து ஹீட் பொறுக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். எங்கள் அம்மா அப்படியே தான் எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க. ஸோ mutton வெந்திருக்கா இல்லையான்றதை கையில் ப்ரெஸ் பண்ணி பார்த்தா கூட தெரியும். இப்போது நம்மளோட இந்த சாப்ஸ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வெந்துருச்சு. இந்த டைமில் கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவி விட்டு நாம் இப்போ இறக்கிட போகிறோம். அவ்வளோதான், ஃபுல் ரெடி ஆயிடுச்சு. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு லாஸ்ட்டாக கலரி எடுத்துட்டோம். இப்போது இதை வந்து அப்படியே நாம் வந்து சுட சுட சாப்பாடில் போட்டு சர்வ் பண்ண போகிறோம். அதுவும் எப்படி இருக்குன்றதை காட்டிடுறேன். இந்த மாதிரி சாப்பாடு வந்து நம்மளோட பாரம்பரியமான உணவு. இதெல்லாம் வந்து வீக்காக இருக்கவங்க, அனிமிக்காக இருக்கவங்க, உடம்புல சத்து இல்லை, நம்ம வந்து ரொம்ப வீக்காக இருக்கோம்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம். இது வந்து சளி இருமல் இதெல்லாம் இருந்தால் கூட சரியாகும். Because நாம் இதில் மிளகு, சீரகம் இதெல்லாமும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து சளி பிடிச்சிருக்கு, கோல்டு ஓவராக அஃபெக்ட் ஆகிருக்குன்றவங்க கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்தியன் ஃபுட்டில் நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி ஹெல்த்தியாக எப்படி இருக்குன்றதுக்காக தான் இந்த ரெசிபி போட்டிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.